செய்திகள் தொடர்கின்றன. தொடர்வது மதுரை இளைய ஆதீனமாக நித்யானந்தாவை நியமித்தது செல்லாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் BHARATHI தரும் கூடுதல் தகவல்களை கேட்போம். வணக்கம் BHARATHI.
வணக்கம் தாஸ்.
இந்த இந்த தமிழக அரசு தாக்கல் செய்துள்ள வழக்கின் விவரம் குறித்து சொல்லுங்க BHARATHI.
இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னாக்கும் கிருஷ்ணமூர்த்தி என்ற வழக்கறிஞர் வந்து நித்யானந்தா வந்து இளைய ஆதீனமாக வந்து பதவியேற்றது வந்து செல்லாது, அதுக்கான விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சமீபத்தில் வந்து சென்னை ஒரு வழக்கு வந்து ஒரு பொதுநல வழக்கு வந்து தொடர்ந்திருந்தாரு. அதுக்கு வந்து தமிழக அரசும் இந்து சமய அறநிலையத்துறை விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் கூட சமீபத்தில் சொல்லியிருந்துச்சு. அதற்கான பதில் மனு வந்து இன்னைக்கு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தோம்னாக்கும் இளைய ஆதீனமாக வந்து நித்யானந்தா பதவியேற்ற வந்து செல்லாதுன்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தோம்னாக்கும் தற்போது ஆதீனமாக இருக்கக்கூடிய அருணகிரிநாதருடைய பதவி காலம் அவருடைய வந்து உயிருடன் இருக்கும் வரை வந்து அவர் தான் வந்து முழு அதிகாரம் பெற்றவர். அதே போல பார்த்தோம்னாக்கா அவர் இறந்ததுக்கு பின்னாடி தான் வந்து அடுத்தது இளைய ஆதீனமாக யார் பொது பொறுப்பேற்க இருக்காங்க அப்படிங்கிற வந்து தமிழக அரசும் அப்புறம் மடாது ஆதீனமும் வந்து சேர்ந்து தான் முடிவு செய்யணும் அப்படிங்கிற வந்து இந்த பதில் மனு வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க தாஸ்.
இப்போ BHARATHI, இப்போ இந்த நித்யானந்தா பதவியேற்ற நாள் முதலே சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் பிரச்சனைகளும் தொடர்கதையாக வருது இல்லையா?
ம் ஆமா,
இப்போ அதோட அதோட ஒரு உச்சகட்டமாக இந்த தமிழக அரசோட வழக்கு குறித்து நித்யானந்தா தரப்புலேருந்து ஏதாவது பதில் ஏதாவது வந்திருக்கா BHARATHI?
இது வரைக்கும் அந்த ஒரு தகவல் எதுவும் கிடையாது. ஆனா இருந்தும் கூட பார்த்தோம்னாக்கும் பலபணம் வாய்ந்த நித்யானந்த தரப்புல வந்து எதையும் சந்திக்கிறதுக்கு வந்து தயாராக தான் இருக்காங்க. ஏற்கனவே வந்து கர்நாடகா பிடதி ஆசிரமம் வந்து அடித்து துரத்தப்பட்ட நித்யானந்தா வந்து மதுரை வந்து தஞ்சம் புகுந்திருக்காரு. பல்வேறு சர்ச்சைகள் ஏற்பட்டிருந்தாலும் கூட பார்த்தோம்னாக்கும் மறுபடியும் மறுபடியும் வந்து அருணகிரிநாதருக்கும் நித்யானந்தருக்கும் வந்து இடையில வந்து மறைமுகமான மோதல் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. இந்த மோதல் வந்து ஒரு சில நேரங்கள் வெளிப்பட்டாலும் கூட வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டே இருந்தாங்க. இதுக்கு நடுவில் வந்து தமிழக அரசுடைய இந்த பதில் மனு தாக்கல் வந்து ரெண்டு பேரும் ஒரு பெரிய புகைச்சலை ஏற்படுத்தும் சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கு மேல பார்த்தோம்னாக்கும் தமிழக அரசே நேரடியாக வந்து இனிமேல் வந்து நடவடிக்கையில் ஈடுபடுவாங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் தரப்புலையும் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது தாஸ்.
இப்போ இது குறித்து இந்த அருணகிரிநாதர், மூத்த ஆதீனமான அருணகிரிநாதரோட பதில்கள் ஏதாவது இருக்கா BHARATHI?
இல்ல, அது இது வரைக்கும் இந்த தகவலும் கிடையாது. இப்ப சற்று முன்பு தான் வந்து அந்த பதில் மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. ஸோ இனிமேல் தான் வந்து அருணகிரிநா அருணகிரிநாதருடைய தரப்புல வந்து என்ன பதிலுங்கிறதும் அப்புறம் நித்திய கொடைக்கானல்ல வந்து தற்போது பயிற்சி முகாம் நடத்திக்கிட்டு இருக்க நித்யானந்தாவுடைய தரப்பு பதில் என்னங்கிறதும் இனிமேல் தெரிய வரும் தாஸ்.
நன்றி BHARATHI. இந்த இந்த வழக்குகள் குறித்தான உங்கள் கூடுதல் தகவல்களுக்கு நன்றி.
நன்றி.